ஸ்ரீ ஆக்னேய புராணம் தருகதமான துலா காவிரி மகாத்மியம் 17வது அத்தியாயம். நாரதர் திரௌபதிக்கு மோட்ச உபாயம் கூறுதல். முதலில் திரௌபதி நாரதரை வணங்கி, சுவாமி, அடியால் தங்களை கண்ட விசேஷத்தால் புனிதமடைந்தேன். அடியால் என்ன கைங்கரியம் செய்யன் நற்கதி பெறுவேன். இது விஷயத்தை எனக்கு உபதேசித்து அருள வேண்டும் என்று பிரார்த்திக்க, அவரும், கேளாய் திரௌபதி, ஸ்திரீகள் நற்கதி அடைய புருஷர்களைப் போல புண்ணியக்ஷேத்திர யாத்திரை செய்தல், உடலை வருத்தி தவம் செய்தல் முதலிய நிர்பந்தங்கள் இல்லை. நீங்கள் செய்ய வேண்டிய தர்மம் யாதெனில் கணவனுக்கு தொண்டு செய்வதே ஆம். தவிர கணவன் உயிரோடு இருக்கையில் எவள் பற்பல விரதங்களை அனுஷ்டிக்கின்றாளோ அவள் தனது கணவனின் ஆயுளை அபகரிப்பதுமன்றி தானும் படு நரகில் வீழ்வாள். மேலும் பிரம்மச்சாரிக்கு குருவின் பணிவிடையும், புத்திரனுக்கு தந்தையின் பணிவிடையும், ஸ்திரீகளுக்கு கணவன் பணிவிடையுமே பிரதானமாகும். ஆகையால் நீ உன் கணவர்களுக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் சாப்பிட்ட மீதத்தை உண்டு, அவர்கள் நித்திரைக்கு பின் நீயும் நித்திரை செய்து, அவர்கள் உன்னை அழைத்த காலத்தில் தாமதியாது அருகில் வந்து அவர்கள் உன்னுடன் பேசுகின்ற பொழுது அவர்களுக்கு தக்க விடையளித்தும், உன் மீது கோபித்த காலத்தில் பேசாது பொறுமை வகித்தும் புன்சிரிப்புடன் இருக்க கடவை. அவர்கள் விளையாட்டாக ஏதாவது பேசினாலும் நீ பொறுத்து கொள்ள வேணும். தவிர நீ தினமும் அஷ்டாட்சர ஜபம் செய்தும் மிகவும் பரிசுத்தையாய் வீட்டிற்கு வரும் சாதுக்களுக்கு உபசாரம் செய்து கொண்டிரு. இதில் முக்கியமானது கணவனின் பணிவிடையே. இவ்வாறு செய்து வருவாயேயாகில் உனக்கு நல்ல பதவி கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இதற்கு உதாரணமாய் உனக்கு ஒரு கதை கூறுகிறேன் கேள். முன்னம் ஓர் எறும்பானது தன் முன்பட்ட பெண்ணெரும்பை நோக்கி, ஓர் அழகிய பெண்ணே, இப்பொழுது நான் உன் அழகை பார்த்து உன்மேல் அதிக மோகம் கொண்டுள்ளேன். நீ வேறு ஒருவனுக்கு மனைவியாய் இராமல் கன்னிகையாய் இருப்பாயேயாகில் எனக்கு மனைவியாயிருக்க உடன்படுவாயா என்று கேட்க, அதற்கு செவிசாய்த்த பெண்ணெரும்பும் அதற்கு இணங்கி உடன்பட்டு அன்று முதல் அவ்விரு எறும்புகளும் மிக அந்யோன்யமாய் இல்லறம் நடத்தி அநேக எறும்புகளை பெற்று சுகமாய் இருக்கும் கால் ஒரு நாள் அந்த ஆண் எறும்பானது தன் மனைவியை வீட்டில் இருக்க செய்து தன் பரிவாரங்களுடன் இரை தேட புறப்பட்டு போயிற்று. அத்தருணத்தில் வேறொரு ஆண் எறும்பு வந்து வீட்டில் தனிமையாய் இருக்கும் பெண்ணெரும்பை கண்டு காதலுற்று, ஓ பெண்ணே, நீ இவ்வெறும்பு ஜென்மமாயிராமல் மானிட பெண் ஜென்மமாயிருந்தால் உன் அழகைக் கண்டு தேவர்களும் மயங்கி விடுவார்கள். உனது கூட்டத்துள் உன்னை விரும்பாதவர் யார் இருப்பர்? ஒருவருமே இரார். இது உண்மை. காமமோ அனலையொத்தது. நான் அதனால் தகிக்கப்படுகிறேன். நீ எனக்கு இணங்கி கலந்து இன்பம் தருவாயேல் தேவ இன்பத்தையும் வெறுப்பேன். கண்ணே, தயை கூறுதல் வேண்டும். இளமனமுடையார் இளம் பெண்கள் என்பர். உன் மனம் வலிதாக இருக்கிறது, ஆச்சரியமே என்றது. இதனை கேட்ட அந்த பெண் எறும்பு, அடே பாபி, பஞ்சமகா பாதகத்தில் காமம் ஒரு கொடியது என்பது உணராயோ? அக்காமத்தை தன் மனைவியிடம் காலம் தவறி அனுபவிப்பாயேயானால் மகா பாபமாகும் என்று சாஸ்திரம் கூறியிருக்கிறது. பிற மனைவியிடத்தில் நீ தனியாக வந்து இவ்வாறு அடாத வார்த்தைகளை பேசலாமோ? பிறன் மனைவி மேல் ஆசை வைத்தவன் மறுபிறவில் அவன் ஆணாக பிறந்தும் பெண் வேடம் தரிப்பார் அன்றோ? அற்ப இன்பத்துக்கு ஆசைப்பட்டு பெரும் பயனை போக்க துணியலாமோ என்று வெகு புத்திமதி கூறிற்று. ஆனால் அந்த ஆண் எறும்பு இவையெல்லாம் கேளாது பலாத்காரம் செய்ய ஆரம்பிக்க அப்பெண்ணெரும்பு தன் கணவனின் பக்தி மகிமையால் அதனை சாம்பலாகும்படி சபிக்க அந்த ஆணெரும்பும் அக்னி பகவானுக்கு இரையானது. தனது நாயகன் வந்தவுடன் இங்கு நடந்த சங்கதிகளை தெரிவிக்க அந்த ஆணெரும்பும், ஆ என் பிராணநாயகி, நான் உன்னை போன்ற உத்தமையை உலகில் கண்டதில்லை என்று சொல்லி அப்பெண்ணெரும்பை பலவாறு கொண்டாடிற்று. இங்கனம் அந்த இரண்டு எறும்புகளும் ரகசியமாய் பேசிக்கொண்ட விஷயம் அதே இடத்தில் தனது பத்தினி சகிதம் படுத்து கொண்டிருந்த கேகய தேசத்து அரசன் தனது வரத்தின் மகிமையால் இந்த எறும்புகள் பேசிக்கொண்டதை தெரிந்து தான் சகல ஜந்துக்களின் பாஷையை அறிந்தவனாதலால் நகைத்தனன். உடனே அங்கிருந்து அரசபத்தினி அரசனை நோக்கி, பிராணபதி, இப்பொழுது நீர் காரணமில்லாமல் சிரிப்பதற்கு காரணம் யாது என்று கேட்க கேகயராஜன், அதற்குரிய காரணத்தை நான் தெரிவித்தேனேயானால் என் தலை வெடித்து யான் இறந்து விடுவேன் என்பது வாக்கு. ஆகையால் அதை பற்றி நீ கேட்க வேண்டாம் என்று கூற, அதை கேட்டு அவன் மனைவியும் பாபத்துக்கு சற்று மஞ்சாது அவ்வரசனை கண்டவாறு ஏசி, நீ இப்பொழுது என்னை பார்த்துத்தான் பரிகாசமாய் நகைத்திருக்கிறாய், இல்லையேல் அதன் காரணத்தை என்னிடம் ஏன் தெரிவிக்கக்கூடாது? அப்படி தெரிவிப்பதினால் உனது உயிர் போனாலும் போகட்டுமே, இது விஷயம் என்னிடம் சொல்லாவிட்டால் நான் எனது உயிரை மாய்த்து கொள்வேன் என்று பிடிவாதம் செய்ய கேகயனும் அந்த மனைவியை நோக்கி, அடி சண்டாளி, உலகத்தில் ஸ்திரீகளுக்கு புருஷன் அல்லவோ தெய்வம், அப்படிப்பட்ட புருஷனை நீ இங்கனம் கடும் சொற்களால் பேசி பிடிவாதம் செய்வதினால் வாழ் நரகில் வீழ்வாய். மகா துஷ்டையான நீ உயிரோடு இருப்பதிலும் சாவதே உத்தமம். ஆகையால் நீ என்னை துறந்தாலும் சரி இறந்தாலும் சரி இனி நான் உன் முகத்தை பார்க்க மாட்டேன் என்று சொல்லி அவரை விட்டு விலக்கி சுகமாயிருந்தான். கேட்டாயோ திரௌபதி, உலகத்தில் ஸ்திரீகள் இப்படிப்பட்ட குரூர குணம் உடையவர்களும் இருக்கின்றார்கள். நீயோ மகா பதிவிரதை, உனக்கு நான் அதிகம் சொல்லத்தக்கது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் நாரதர் பஞ்சபாண்டவர்களை நோக்கி, நீங்கள் ஐவரும் பதிவிரதையான திரௌபதியிடத்தில் மூத்தவன் முதல் முறையாய் வருஷத்திற்கு ஒருவராக இருந்து கொண்டு உங்கள் குருவம்சத்திற்கு யாதொரு தாழ்வும் ஏற்படா வண்ணம் வாழ்ந்திருக்க கடவீர்கள். உங்களில் ஒருவன் திரௌபதியோடு கூடியிருக்கும் கால் மற்றவன் பார்க்க நேரிட்டால் உடனே மன்னிப்பு கேட்டு அவன் ஒருவரிடம் தேச யாத்திரை செல்ல வேண்டும் என்று அருளி செய்தார். அதற்கு செவிசாய்த்த பாண்டவர்களும், சுவாமி, தேவரீரின் கட்டளைப்படியே நடக்கின்றோம் என்று சொல்லி பின்னும் அவரிடத்தில் பல தர்மோபதேசங்களையும் பெற்று அவரை தங்க புஷ்ப தாம்பூலம் முதலியவைகளால் அர்ச்சித்து பிரியமனது இல்லாதவர்களாய் வழியனுப்பிவிட்டு தங்கள் இருப்பிடம் வந்து நாரதர் உரைத்த பிரகாரம் வருஷம் ஒருவராய் திரௌபதியிடம் வாழ்ந்திருந்தார்கள். ஆக்னேய புராணத்தில் துலா காவிரி மகத்துவத்தில் 17வது அத்தியாயம் நிறைவேறிற்று. ஹரிவோம் தத்சத்.